புனர்பூசம் உங்கள் நட்சத்திரத்துக்கான உங்களுக்கான வாழ்நாள் பரிகாரம் மூன்று பார்க்கலாம். அரச மரம் குருவின் ஆதிக்கம் கொண்டது. நீங்கள் குருவினுடைய நட்சத்திரக்காரங்க. அரச மரத்தை நீங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த விருட்சத்துக்கிட்ட உங்களோட மன குறைகளை சொல்லுங்கள், நன்றியும் சொல்லுங்கள் ஏதாவது நல்லது நடந்ததுன்னா. அதே போல் அந்த மரத்தை சுற்றி வர முடியுமான்னு பாருங்கள். மெயினாக அந்த அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருப்பார், சுற்றி வாங்க. அந்த ஒரு அரச இலையை உங்களோட நட்சத்திர நாள் அன்னைக்கு அந்த அரச இலை ஒன்று, அதாவது உங்கள் நட்சத்திர நாளில் புனர்பூச நட்சத்திரத்தில் அதை பறிக்க வேண்டாம். முதல் நாளே கொண்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. அந்த அரச இலையில் ஏதாவது நெய்வேத்தியம், அதாவது சக்கரை கடலை, ஏதாவது ஒன்று திடமான பொருள், அதுதானே இலையில நிற்கும், பொங்கல் இது போல் அதில் வச்சு உங்களோட பூஜை அறையில் நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சிட்டு உங்களுக்கான ஒரு குரு யாராவது இருப்பாங்க, மனுஷனாக பிறந்து மகானாய் மறைந்தவங்க, அவங்களோட படத்துக்கு முன்னாடி அந்த அரச இலையில இருக்க அந்த நெய்வேத்தியத்தை வச்சு ஓம் குருவே நம, உங்களுக்கு டைம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பத்து முறையோ பதினோரு முறையோ இருபத்தோரு முறையோ சொல்லிவிட்டு அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்கள் நட்சத்திர நாள்லையும் செய்யலாம். இல்லை அப்படியெல்லாம் டைம் இல்லைன்னா வியாழக்கிழமை மாதத்தில் ஏதாவது ஒரு வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்துக்கலாம். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள் வருகிறதோ அந்த நேரத்தில் ஏழுமலையானை, திருப்பதி வெங்கடாஜலபதியை மனதார ஒரு நிமிடம் நினைத்து உங்களுக்கான குழப்பம் என்னவோ அதை சொல்லுங்கள். இருந்த இடத்திலிருந்தே அவரின் அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். எப்போது உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ, உங்களோட கர்மா எப்போது வழிவிடுகிறதோ அப்போ முடிந்த போது நீங்கள் திருப்பதி ஏழுமலையானை நேரடியாக சென்று வழிபட்டு வரும் பொழுதும் உங்களுக்கான கெட்ட கர்மா கரையும். மூன்று, உங்களுக்கு தெரிந்த மடங்களுக்கு, அதாவது குருமார்கள் இருந்த மடம், காஞ்சி மடம் என இருக்கிறதல்லவா, கரூரில் சதாசிவ பிரம்மேந்திரர் மடம், இதுபோல் அதாவது குருமார்கள் இருந்து சமாதியடைந்த இடங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். உதவி செய்ய முடியவில்லை என்றால் ஏதாவது ஒரு தருணம் உங்களுக்கு வாய்க்கும் போது நேரடியாக சென்று அந்த இடத்தில் பத்து நிமிடம் அரை மணி நேரம் தியானம் செய்து வரலாம்.
மூன்றாவது பரிகாரம்.
உங்களது நண்பர்களுக்கு உதவி செய்வது.
அருமையாக உங்களுக்கு கர்மா கரையும். இந்த விஷயத்தில் நீங்கள் குழப்பிக் கொள்ளக்கூடாது. உங்களை வெறுப்பவர்களை என் கர்மா கரையும் என மீண்டும் மீண்டும் போய் அவர்களை வசப்படுத்த நினைப்பது அது கிடையாது. உங்களுக்கு புரியும் என நினைக்கிறேன். இக்கட்டான சூழ்நிலைகள் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் உதவியாக இருப்பது. வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த நேரங்களில் முடிந்த உதவியை செய்வது. அது பணத்தாலோ மனதாலோ உடம்பாலோ. தியானம் மிக சிறந்த வழிபாடாக இருக்கும் உங்களுக்கு.